ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் to கார்கள் உலகம் யூடியூப் சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி subscribe பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை click பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் எல்எக்ஸ்ஐ இந்த காரோட ப்ராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி பிராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்கக்கூடிய காருங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ சென்டர் லாக் வித் ரிமோட் கீ ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய காருங்க ஏசி ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட்டு கிளாஸு எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட் கூட எங்கேயுமே டச் பார்க்கலிங்க கார் ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க இன்டீரியர் எல்லாம் ரொம்பவுமே குட் மெயின்டெனன்ஸில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க சீட்டெல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க சீட் எல்லாமே லெதர் சீட் போட்டு ரொம்பவுமே பக்காவான கண்டிஷனில் காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க சீட்டோட வியூ எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க காரில் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் வித் ஏர்பேக் ஆப்ஷனும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க காரோட நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது டிஎன் முப்பத்தி ஆறு பிஎக்ஸ் முப்பத்தி மூணு பதினேழுங்க கோபிச்செட்டிப்பாளையம் ஆர்டிஓவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க கார் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்ஸ் இருக்கக்கூடிய காருங்க இன்ஜின் எல்லாம் ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க பேட்ரி எல்லாம் ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க டயர்னாலுமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க காரில் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் ஆப்ஷன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ரொம்பவுமே வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய காருங்க காரோட இன்ஜின் அப்படின்னு பார்க்கும்போது எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு சிசின்னு சொல்லியிருக்காங்க மைலேஜ் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பர் லிட்டருக்கு கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க காரோட மேக்ஸிமம் பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஆறாயிரம் ஆர்பிஎம்ங்க காருக்கு பார்த்தீங்கன்னா லோன் வசதியும் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஏற்பாடு செஞ்சு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமாக இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க நேரில் போய் பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய கார் கார்ட்ட தான் இருக்குதுங்க இந்த காரை பற்றி மேலும் ஏதாவது நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த காரை பற்றிய முழு விவரத்தை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ்